Taste Daily. Taste the Daily.
மாணவர்களாய் மாணவர்களுக்காக ஒன்றிணைவோம் என கருப்பு நிற பட்டை கொடுக்க முயன்ற அதிமுகவினரை ஸ்டாலின் அரசின் ஏவல் துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த காமுகன் ஞானசேகரன் போனில் பேசியதாக எஃப்ஐஆரில் குறிப்பிட்ட அந்த சார் யார் என எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பிய நிலையில் அதிமுக மாநில மாணவர் அணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் தலைமையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கருப்பு நிற பட்டை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்த முயன்றனர். ஜனநாயக முறையில் போராட முயன்ற அதிமுகவினரை சர்வதிகார ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை வலுக்கட்டாயமாக கைது செய்தது. அப்போது ஏவல் துறையின் அராஜக செயலை கண்டித்து அதிமுகவினர் கோஷம் எழுப்பினர். வன்கொடுமை சம்பவம் நடந்து 2 வாரங்களுக்கு மேலாகியும் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த தவறிய ஸ்டாலின் அரசு நீதி கேட்டு போராடும் அதிமுகவினரை கைது செய்திருப்பது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
வந்து உள்ள வரல, எதுவுமே பண்ணல. ஒரு ஊர்ல ஓரத்துல சைட்ல நின்று தான் கொடுக்குறோம். இதுக்கு கூட வந்து அனுமதி இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு ஜனநாயக நாடே கிடையாது. ஏன் வந்து கருப்பை பார்த்தா உங்களுக்கு பயமா தெரியல. மாணவிகள் கருப்பு ஷால் போட்டு போனதுக்கு போட்டு போக கூடாதுன்னு சொன்னாங்க, கழட்டாங்க ஈவெண்ட்ல. இப்ப சாதாரண பேண்ட், இந்த பேண்ட்ல என்ன இருக்கு? இதுக்கு கூட ஏன் பயப்படுது அரசு? ஏன் பயப்படுது? ஏன் பயப்படுது?